ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மூணு முட்டையும் ஒரு கப் கோதும்மாவும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு சாக்லேட் ப்ரௌனி ரெசிபி தான் பார்க்க போகிறோம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும் நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன் அதில் இரநூறு கிராம் டார்க் சாக்லேட் வந்து எடுத்திருக்கேன் இந்த மாதிரி டார்க் ஆம்பவுண்டு தான் நான் எடுத்திருக்கேன் நீங்கள் எந்த விதமான சாக்லேட் வேணாலும் நீங்கள் எடுக்கலாம் டார்க் காம்பவுண்ட் எடுத்திங்கன்னா நல்லா டார்க்காக இருக்கும் இப்போ இரநூறு கிராம் நான் சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றியிருக்கேன் இதுக்கு வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு அன்சால்ட் பட்டர் வந்து நான் சேர்த்துருக்கேன் ஐம்பது கிராம் பட்டர் சேர்த்தா கரெக்டாக இருக்கும் இதெல்லாம் அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன் அதை சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன் அதையும் இதில் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு இதை டபுள் பாய்லிங் மெத்தடில் இதை நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுக்கணும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி வைக்கணும் இது நல்லா மெல்ட் ஆகணும் இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்தில் நல்லா மெல்ட் ஆயிரும் இந்த சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் நல்லா வந்து கரையணும் இப்போ இது நல்லா மெல்ட் ஆகுறதுக்குள்ளே நம்ம வந்து ப்ரௌனி செய்கிறதுக்கு பிளேட்டு வந்து ரெடி பண்ணிடலாம் அந்த மாதிரி ஒரு அடிக்கணமான ஸ்டீல் பிளேட்டில் கொஞ்சமாக பட்டர் தடவிட்டு மாவு வந்து டஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன் நீங்கள் கேக் டீனில் வேணாலும் செய்யலாம் நான் ஸ்டீல் பிளேட்டில் தான் செஞ்சுருக்கேன் இப்போ இது இருக்கட்டும் வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்து வைக்கணும் உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் பீட் பண்ணலாம் நான் வந்து இந்த மாதிரி விஸ்க் வச்சு தான் நல்லா பீட் பண்ணியிருக்கேன் இரநூறு கிராம் டார்க் சாக்லேட் எடுத்திங்கன்னா மூணு முட்டை சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும் இப்போது சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு இந்த மாதிரி இதில் வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு சூடான சாக்லேட்டில் நம்ம இந்த முட்டையை வந்து அப்படியே சேர்த்துடணும் சேர்த்துட்டு இதை விடாமல் நல்லா கலந்துட்டோம்னா அந்த முட்டை வந்து சூடான சாக்லேட்டோட நல்லா வந்து கலந்துரும் இது நல்லா அந்த மாதிரி ஒரே பக்கமாக நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு முட்டை நல்லா மிக்ஸ் ஆயிரும் இப்போ இது நல்லா ஸ்மூத்தாக நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இது வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் கோதுமை மாவு நான் இந்த ப்ரௌனி வந்து கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கேன் இது கூட கால் கப் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்துடலாம் இது கூட ஒரு பின்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர் நான் சேர்த்துருக்கேன் கொஞ்சம் வந்து கேக் மாதிரி இருக்கிறதுக்காக நான் கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு ஃபஜ்ஜியாக வேணும்னா நீங்கள் பேக்கிங் பவுடரை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க இப்போ விஸ்க் வச்சு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு ப்ரௌனிங் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும் இப்போ பேட்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும் இதுக்கு மேலே கெட்டியாகவும் இருக்கக்கூடாது இதுக்கு மேலே லூஸாகவும் இருக்கக்கூடாது இதை வந்து நம்ம உடனே நம்ம பட்டர் தடவி வச்ச பிளேட்டில் கொட்டி நல்லா வந்து இது செட் பண்ணிரணும் இப்போ இந்த ஸ்டீல் பிளேட்ல இத நல்லா ஊத்திட்டு இது நல்லா டாப் பண்ணி கொடுக்கணும் அப்பதான் ஏர் பபிள்ஸ் இல்லாம ஒரே மாதிரி எல்லா பக்கமும் பேக் ஆகி வரும் இத வந்து நான் ஓடிஜில தான் பேக் பண்ணியிருக்கேன் இருக்கேன் நீங்க வந்து குக்கர்ல வேணாலும் பேக் பண்ணி எடுக்கலாம் இல்ல அடிக்கணமான கடாய் இருந்ததுனா அதுல கூட பேக் பண்ணி எடுக்கலாம் 180 டிகிரில 35 நிமிஷம் நான் வந்து ஓவன்ல பேக் பண்ணி எடுத்துர்க்கேன் இப்போ முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்தோம்னா நமக்கு சாஃப்டாக ஸ்மூத்தான ப்ரௌனி வந்து ரெடியாயிரும் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் ஃபேனுக்கு கீழே நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து சர்வ் பண்ணலாம் நல்ல சாஃப்டாக வந்திருக்கு நம்ம டார்க் சாக்லேட் தான் அதிகமாக சேர்த்துருக்கோம் மாவு வந்து கொஞ்சமாக இதே அளவுகளில் சேர்த்தா தான் நமக்கு நல்ல ஃபஜியான சாக்லேட் ப்ரௌனி வந்து கிடைக்கும் நம்ம ஹாஃப் கேஜியே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நம்ம கடையில வாங்க முடியும் ஆனா வீட்டில் செஞ்சோம்னா விலை கம்மியா நம்ம செய்யலாம் அவ்வளவுதான் சூப்பரான சாக்லேட் ப்ரௌனி வந்து நம்மளே ஈஸியா வீட்டில் ரெடி பண்ணிடலாம் கண்டிப்பா நான் சொன்னேன் இதே அளவுகளில் நீங்களும் இந்த சாஃப்டான ஸ்மூத்தான சாக்லேட் ப்ரௌனியை கண்டிப்பா செஞ்சு பாருங்க குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நல்ல ஃபஜ்ஜியாக சூப்பராக வந்திருக்கு இன்க்ரீடியண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் இந்த மாதிரி பெர்ஃபெக்ட்டான ஃபஜ்ஜி ப்ரௌனி வந்து நமக்கு கிடைக்கும் நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க சூப்பரான டேஸ்ட்டில் சாக்லேட் ப்ரௌனி நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும் நம்ம கேக் டீன் எதுவுமே இல்லாமல் ஸ்டீல் பிளேட்லேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் இது ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது நம்ம பாக்ஸில் போட்டு வச்சோம்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்லேயே இருக்கும் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் நான் எந்தளவுக்கு ஃபஜ்ஜியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு நல்ல சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி சூப்பராக வந்திருக்கு